Owl இரவுல வேட்டையாடும் ஒரு பறவை. உலகத்துல சுமார் 250 வகைகளுக்கு மேல ஆந்தை வகைகள் இருக்கு. பூச்சிகள், சின்ன எலி, பல்லி, பறவைகள்னு சாப்பிடுவாங்க. இவங்க ஸ்ட்ரிஜிஃபார்மஸ் விஞ்ஞான குடும்பத்தை சேர்ந்தவங்க. சில ஆந்தைகள் குளிர் பகுதியிலும் சிலர் வனங்கள்ல வாழுறாங்க. இவங்களோட முகம் ரவுண்ட் ஷேப்ல இருக்கும். அதனால ஒளியை திருப்பி காதுகளுக்கே கொண்டு செல்ல உதவுது. தலையை திருப்பாம பெரிய கண்களை திருப்பியே பார்ப்பாங்க. சைலண்டா பறக்கக்கூடிய திறன் கொண்டது. இருட்டுல கூட தெளிவா கண் தெரியும். மனிதர்களை விட 100 மடங்கு அதிகம். சில ஆந்தைகள் பகல்ல கூட வேட்டையாடும். அதுல ஒண்ணு ஸ்னோவி அவுல். ஒவ்வொரு ஆந்தைக்கும் கண்ணோட கலர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். அது அவங்களோட வேட்டையாடும் நேரத்தை காட்டுமா. மஞ்சள் கண்கள்னா பகல்ல வேட்டையாடுமா, கருப்பு பழுப்பு கண்கள்னா இரவுல வேட்டையாடுமா. பெண் ஆந்தைகள் ஆண் ஆந்தைகளை விட பெருசா இருக்கும். பெண் ஆந்தைகள் 2லிருந்து 4 முட்டைகள் வரைக்கும் இடும். குட்டிகள் பிறக்கும் போதே மென்மையான வெள்ளை இறகுகளுடன் இருக்கும். முக்கியமா ஆந்தைகள் அண்டார்டிகாவை தவிர உலகத்துல எல்லா கண்டங்களையுமே இருக்கும். மூக்குடன் கூச்சம், இது ஆந்தைகளோட சின்னம். பல நாடுகள்ல ஆந்தை ஞானத்தின் சின்னம்னு கருதுறாங்க. கிரேக்க தேவதை அதினாவோட சின்னம் ஆந்தை தான்.